பிரேஸ்டலாட் இன்றைய காலை மன்னா தேவனுடைய அன்பும் பரிவும் அவர் ஆதாமை நோக்கி நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விளக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் ஆதியாகமும் மூன்று பதினேழு மனிதன் இந்த பூமியின் மேல் நம்பிக்கை வைக்காமல் தேவனில் நம்பிக்கை வைக்கும்படியாக அவன் தன்னுடைய பற்றை மண்மீது அல்லது பூமியின் மீது வைக்காதிருக்கும்படியாக இங்கே தேவன் தம்முடைய இரக்கத்தினால் எவ்விதம் மனுஷனை சபிக்காமல் பூமியையே சபிக்கிறார் என்பதை நாம் காண்கிறோம் மேலும் தேவன் மனிதனை தாழ்மையுள்ளவனாக்கும்படியாக அவனை வாதிக்கப்படும் இடத்திற்கு அல்ல கடுமையாக உழைக்கக்கூடிய இடத்துக்கே அனுப்பினார் அவனை பாதாளத்துக்கு அனுப்பாமல் ஏதேன் தோட்டத்திற்கு புறம்பே இருந்த பூமிக்கே அனுப்பினார் ஆதியாகமம் மூன்று இருபத்தி ஒன்றில் தேவனிலுள்ள தாயை போன்ற சுபாவத்தை நாம் மீண்டும் காண்கிறோம் மனிதன் பாவத்தில் விழுந்து தன்னுடைய வார்த்தைகளிலும் கிரியைகளிலும் தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ண ஆரம்பித்து அவருக்கு தன்னை ஒழித்து கொள்ள முயற்சிக்கையில் தேவன் அவனுக்காக உடைகளை உண்டாக்குகிறார் தனக்கு உடை வேண்டுமென்று மனிதன் கேட்கவில்லை ஆனால் தேவன் தாமே அவன் அவசியத்தை உணர்ந்தார் அவ்வாறே ரட்சிப்பின் அவசியத்தை பாவிகளாகிய நாம் உணரவில்லை ஆனால் கர்த்தர் தாமே அதை உணர்ந்து நம்மை ரட்சிப்பினால் உடுத்துவிக்கும்படியாக பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார் தேவன் அவர்களுக்கு வெறுமனே ஆடைகளை கொடுத்துவிட்டு போய்விடவில்லை ஒரு தாய் தன் பிள்ளையை உடுத்துவிப்பது போல அவர் அவர்களை உடுத்துவித்தார் சர்வ வல்லுமையுள்ள தேவன் தாமே உடைகளை உண்டாக்கினாரே என்று எந்த ஒரு தூதனும் அவற்றை உண்டாக்கவில்லை விழுந்து போன மனிதன் பேரில் தேவன் கொண்டிருந்த அன்பு அவ்வளவு பெரியது அவர் எவ்வளவாக அவனுக்காகவும் அவனுடைய நிர்பந்தமான நிலைக்காகவும் பரிதபித்தார் முடிவாக மனிதன் ஜீவ விருச்சத்தின் கனியை புசித்து தன்னுடைய விழுந்து போன நிலையிலேயே என்றைக்கும் ஜீவிக்காதபடி மீண்டும் தேவன் தமது இரக்கத்தில் அவனை தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார் வசனம் நாம் இதை வாசிக்கிறோம் தேவன் பாவத்தில் இருக்கிறபடியால் தீமையை குறித்த அவரது அறிவு தீங்கு செய்யும்படி அவரை சோதிப்பதில்லை ஆனால் நர்ஸ்பாவம் இருக்கும் ஒரு மனிதனுக்கு தீமையை குறித்த அறிவு அபாயகரமானது ஆகவே அவனுடைய ஆயுட்காலம் குறைக்கப்படாதிருக்குமாயின் பூமியில் அவனுடைய பொல்லாப்பு இப்போதுள்ளதை பார்க்கிலும் மிகவும் பெரிதாயிருந்திருக்கும் மேலும் இப்போது அவனுடைய ஆயுட்காலம் குறைக்கப்பட்டிருப்பதால் அவனுடைய சொந்த பாவத்தினால் அவன் இப்பூமியில் அனுபவிக்கும் துக்கங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு முடிவு இருக்கும் கர்த்தர் மனிதனை எவ்வளவாக நேசிக்கிறார் அவர் தமது அன்பை நிமித்தம் தமது பரிதாபத்தை நிமித்தமும் அவர்களை மீட்டுக்கொண்டார் ஏசாயா அறுபத்தி மூன்று ஒன்பது இப்படி இருக்கிறபடியினால் அவருடைய மாபெரும் அன்புக்கு பாத்திரராக நாம் நடந்து கொள்வோமா எல்லாவற்றிலும் நாம் அவரை பிரியப்படுத்த நாடுவோமா ஆமீன்